Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். செஃப் madhampatty rangaraj அவங்களோட ஒரு சூப்பரான சிக்னேச்சர் டிஷ் தான் நம்ம இப்போ ட்ரை பண்ண போகிறோம். சிறுவாணி chicken. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, அப்புறம் ரொம்ப சிம்பிள் தான். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி டக்குன்னு குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் பத்து பதினஞ்சு பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது chicken மேரினேட் பண்ணிக்கலாம். நான் ஆஃப் கேஜி chicken எடுத்திருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மசாலா எல்லாமே chicken பீசஸ் கூட நல்லா கோட் ஆகிற மாதிரி இது மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த chicken பீசஸ்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கிரேவி மேக் பண்ணும்போது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அவ்வளோதான். இது நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. ஒரு half an hour to one hour இது அப்படியே நல்லா ஊறணும். அதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோகனட் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். கோகனட் ஆயில் தான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கோகனட் ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதுக்கும் சின்ன வெங்காயம் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்தை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா இது போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம chicken ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க chicken இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லா சிக்கனையும் இது போல் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன்.
Chicken எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நல்லா கலந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேணாம். இந்த டைமில் கொஞ்சம் சிக்கன்லேருந்தே தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இது போல் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ தண்ணி இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இருக்கும். நல்லா வேக வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது இது கூட இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா அது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் ஆகணும். அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெடி ஆகிடுச்சி. சூப்பரான டேஸ்டியான ப்ரோட்டீன் ரிச் ரெசிபி. இதில் ஆட் பண்ணியிருக்க கோகோனட் ஆயில் அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருந்துச்சு. பட் நல்லா காரசாரமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ரெசிபி அவ்வளோக்கா செட் ஆகாது அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த ரெசிபி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, அப்புறம் சப்பாத்தி, பரோட்டா, அப்புறம் கீ ரைஸ், ஜீரா ரைஸ் இது எல்லாத்துக்கூடவுமே செட் ஆகும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் அப்புறம் ஃபீட்பேக்ஸ் எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Thank you. Bye bye.